யாழ் மாவட்டத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருந்த JVP சார்பிலே நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருந்த கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயானந்தமூர்த்தி அவர்களுடைய முகப்புத்தகத்தை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதிலே அவர் வெளிப்படுத்தியிருந்தார், இன்றைய தினம் நாடாளுமன்றத்திலே தன்னால் ஒரு தனிநபர் பிரேரணை கொண்டு வரப்பட இருப்பதாகவும், யாழ் மாவட்டத்திலே அதிகரித்திருக்கின்ற போதைப்பொருள் பாவனை தொடர்பிலே அந்த தனிநபர் பிரேரணையை சமர்ப்பிக்க இருப்பதாகவும், பிரச்சனை போதைப்பொருள் பாவனை என்பது யாழ் குடாநாட்டிலே கடந்த காலங்களுடன் ஒப்பிடுகின்ற போது அதிகரித்திருக்கிறது. சமூக சீர்கேடுகள் அதிகரித்திருக்கின்றன கடந்த காலங்களோடு ஒப்பிடுகின்ற போது, அவை கட்டுப்படுத்தப்பட வேண்டும். ஆனால் போதைப்பொருள் பாவனை என்பது யாழ் மாவட்டத்திற்கு மட்டும் அச்சுறுத்தலாக இருக்கின்ற விடயம் அல்ல. நாடாளுமன்றத்திலே தனிநபர் பிரேரணையை கொண்டு வரும் அளவிற்கு யாழ்ப்பாணத்திற்கு மட்டும் தனித்துவமான பிரச்சனை அல்ல. நாடளாவிய ரீதியிலே போதைப்பொருள் பாவனை என்பது இந்த நாட்டை அச்சுறுத்தும் வகையிலான ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. இந்த வருடம் பிறந்ததிலிருந்து 2.5 மாதங்கள் அல்ல 2 மாதங்களிலே சுமார் 20 பேர் வரையிலே கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆக இந்த போதைப்பொருள் பாவனை என்பது ஒரு நாடளாவிய ரீதியிலே கையாளப்பட வேண்டிய விடயமாக இருக்கின்ற சூழலிலே யாழ் மாவட்டத்தில் போதைப்பொருள் பாவனை அதிகமாக இருக்கின்றது என்று ஒரு தனிநபர் பிரேரணை கொண்டு வருவதானது யாழ்ப்பாணத்தை ஒரு மலினப்படுத்தும் வகையிலான, யாழ்ப்பாணத்தினுடைய கௌரவத்தை மலினப்படுத்தும் வகையிலான ஒரு அரசியல் நிகழ்ச்சி நிரலின் ஒரு கட்டமோ என்ற சந்தேகம் எங்களுக்கு ஏற்படுகிறது. கௌரவ சந்திரசேகரன் அவர்கள் பல்வேறு விடயங்களை வெளிப்படுத்தி இருந்தார். யாழ் மாவட்டம் போதைப்பொருள் பாவனையிலே முதலாவதாக வந்திருக்கிறது என்றும், இங்கே விபச்சாரங்கள் அநாதை இல்லங்களிலும் பல்வேறு முதியோர் இல்லங்கள் அல்லது பொது இடங்களிலும் இடம்பெறுவது என்ற கருத்தை கூட வெளியிட்டிருந்தார். அவையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும். ஒரு பொறுப்புள்ள ஆளுந்தரப்பு என்ற வகையில் அவற்றை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டுமே தவிர, மாறாக ஒரு சமூக வழிகளிலும் பொது வழிகளிலும் பேசுபொருளாக்கி இந்த பிரதேசத்தை மலினப்படுத்துகின்ற விடயங்களில் ஈடுபடக்கூடாது.